Congress திமுக ஆட்சி தமிழகத்திற்கு செய்ததை விட பல மடங்கு செஞ்சுருக்கோம். இப்போ யதார்த்தமாகவே உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கலாம். 11,11,111 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய. அப்போ அது தமிழ்நாட்டுக்கு இல்லையா? எந்த ப்ராஜெக்டாவது நிறுத்தியிருக்கோமா? ஆக முழுக்க முழுக்க ஒன்று, நான் வந்து சில சமயம் கரெக்டான வார்த்தை பயன்படுத்துறதுனால என் மேலே சிலர் கோபம் வரும். ஒன்று முட்டாள்தனமானது, இல்லை அயோக்கியத்தனமானது. ஏன்னா இதில் உண்மை இல்லை, தமிழ்நாட்டுக்கு இருக்குங்கிறது தெரியாமலே அறியாமல் முட்டாள்தனம், இக்னரன்ஸ், அவுட் ஆஃப் இக்னரன்ஸ் பேசலாம். இல்லை டெலிபரேட்டாக வேண்டுமென்றே மக்கள் மனதில் சந்தேக விதைகளை விதைப்பது, சும்மா சொல்லிட்டு போகிறோம், அந்த மாதிரியாக செய்யக்கூடிய ஒரு திட்டமிட்ட செயல். அதனால தான் பேசுகிறாங்க. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அது தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அடுத்த வீட்டு ஜன்னலை பார்த்து ஏக்க பெருமூச்சு விடுற ஒரு இழிந்த குணம் திராவிட இயக்கத்துக்கு உண்டு. தெளிவாகவே கேட்குறேன், முதலமைச்சர் பதில் சொல்லணும். நீங்கள் முதல்ல இவங்க கோஷமே 67ல் வடக்கு வாழுது தெற்கு தேயுது, தமிழ் தமிழ் தமிழ். நீங்கள் இந்த 57 ஆண்டுகள் திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி, அதை திமுக அதிமுக எல்லாம் ஒன்றா சேர்த்துருவோம். உங்கள் இந்த 67 ஆண்டு கால திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியில் தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு மொழியாக மாறி போயிருக்கா இல்லையா? தேஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன் நான், நீ நல்லா இருக்கியான்னா தமிழில் நீ நல்லா இருக்கியான்னு எழுதுறதில்ல. NEE நீ, NALLA நல்லா, IRUKA இருக்கியா, இப்படி தானே எழுதுறான். தமிழை எழுத தெரியாத தமிழர்களை உருவாக்கிய மிக கேவலமான ஒரு ஆட்சின்னு சொன்னால் தமிழை அழிச்ச ஆட்சி. வெறும் பேச்சு மொழி. நாளைக்கு தமிழ் எழுதுறது படிக்கிறது மக்களுக்கு மறந்து போயிடும். அந்த மாதிரி பண்ணினவங்க. ஆனால் எதை பற்றி நீ ஹிந்திக்கு சில இது பண்ணிட்ட, சம்ஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ட. ஆனால் ஸ்டாலின் மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் சன்ஷைன் ஸ்கூலில் குழந்தைகள் தமிழில் பேசிக்கொண்டால் ஃபைன் உண்டு. உங்கள் குடும்பம் அவ்வளவு லட்சணமாக தமிழுக்கு சேவை பண்ணுது. Yet they got the audacity. போன வருஷம் பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்னு இருந்ததா? போனாரா? போகலை. அதுக்கு முந்தின வருஷம் தமிழ்நாடு இருந்ததா? இருந்தது. திருக்கோள் புறநானூரெல்லாம் சொன்னாங்க நிதி. அப்போ முதலமைச்சர் போனாரா நீதி ஆயோக்கு? போலியே. காரணம் அவருக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை. அதுலேயும் இப்போ என்ன பயப்படுறார்? முதலமைச்சர்கள் கூட்டம் அது, பிரதமர் தலைமையில் நிதிஷ்குமார் உட்காந்துருப்பார். இவர் ஹிந்தியில் பேசலைன்னா அவர் ஏதாவது சொல்லிடுவாரோன்னு ஒரு பயம். ஏன்னா நடந்தது இல்லை. நிதிஷ்குமார் இந்தி கூட்டணியில் இருக்கச்ச, என்டிஏல இருக்கச்ச இல்லை, இந்தி கூட்டணியில் இருக்கச்ச இவர் வந்து தமிழில் பேசி ஏ ஹிந்தியில் பேசு அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தன்னை யாராவது அவமானப்படுத்திடுவாங்களேன்னு உள் பயம் நம்ம முதலமைச்சர் போக மாட்டேங்கிறார். அதை வந்து ஏதோ சாக்கு சொல்லணும்ல, நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கும்பாங்க. அந்த மாதிரியாக இவர் வந்து தமிழ்னு சொல்லலை, தமிழ்நாடுன்னு சொல்லலை, அதனால் போகலேன்னு சொல்லியிருந்தாலும் போக மாட்டார். அங்கே போய் துண்டு சீட்டு யார் எழுதி கொடுக்கறது, இவர் என்ன படிக்கிறது, கேட்குறதுக்கே அங்கே போய் பேசுறதுக்கு தெரியாதே. வெரி சீனியர் மினிஸ்டர் duraimurugan நேற்று போயிட்டு வந்துட்டு என்ன சொல்கிறார், கிளம்பி பொறுத்தா அச்சா அச்சான்னு சொன்னாங்க, அவ்வளோதான். இது கொச்சையாக பேசுகிற பழக்கம். ஒரு இவ்வளோ சீனியர் மினிஸ்டர் அங்கே போய் அவருக்கு வந்து பெரிய பாண்டித்யமெல்லாம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் language is a means of communication. அவர் ஆங்கிலத்தில் பேசியிருப்பார், அவங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க. அவங்க கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் எதை முன்னணி வச்சுருப்பீங்க? டெவலப்மெண்ட், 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 அதுக்கு மேலே வார்த்தையே தெரியல. அதனால் அந்த மாதிரி போய் நீத்தி ஆயோக்கில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பயந்துண்டு அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு குழந்தைகள் அடம்பிடிக்கிற மாதிரி அடம்பிடிச்சிருந்துருக்கார் முதலமைச்சர். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டு பிடிச்சா போயிடலாம். ஸோ முதலமைச்சர் போகணும், அங்கே நம்ம தேவைகளை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். டிஆர்பி ராஜாவே குப்பை தானே, நீ பாலுவுக்கு பையங்கிறதுனால நீ மந்திரியாக இருக்க, அதர்வைஸ் நீ குப்பை தானே. என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தில் தியாகம் பண்ணி சாராய கம்பெனி நடத்தி தமிழனை குடிக்க வச்சு அவன் செல்லரிச்சு போயிட்டு இருக்கிறதுக்கு டிஆர் பாலு குடும்பம் ஒரு காரணமா இல்லையா? நீ சாராய மனுஷன், நீ உன்னை எம்எல்ஏ மந்திரிங்கிறதெல்லாம் விடு, ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ஊழல் போடுறவனுக்கும் உனக்கும் என்னையா வித்தியாசம்? அவ்வளோ கேவலமான ஒரு நபர், அவரெல்லாம் பேசலாமா? ஆகவே இதெல்லாம் நாம் புறந்தள்ளிட்டு போகிறது பெட்டர். நேற்று தயாநிதி மாறன் பேசின பேச்செல்லாம் பேச்சா, பாலுவுக்கு டிஆர்பி ராஜாவுக்கு சொல்கிற மாதிரியே சொல்கிறேன். உங்கள் தகப்பனார் முரசொலி மாறனா இல்லைன்னா திமுக உங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்குமா? You are selected, நீர் என்ன எலெக்டட். கான்ஸ்டியூஷனில் ராஜ்யசபாவுக்கு இடம் இருக்குங்க. அதனால் ராஜ்யசபா எம்பிங்கிறத கொச்சப்படுத்துறது. நான் கேட்குறேன், மூலவர் திராவிட இயக்கத்துக்கு சிஎன் அண்ணாதுரை சிஎம் ஆனது எப்படி? பார்லிமெண்ட்டுக்கு நின்று தோற்று போகிறார் சிஎன்ஏ. டிஎம்கே கூட்டணி 67 வெற்றி பெறுது. தமிழ்நாடு மேலவை உறுப்பினராய்த்தானே அவர் சிஎம் ஆனார். அது ஓகேவா? அது செலெக்ஷன் இல்லையா? உங்களோட வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும். நான் சொல்கிறேன், இந்த மாதிரியா அறகுறைகள் வந்து அகம்பாவம் கொண்டு நாங்கள் என்ன தலித்தா அப்படின்னு பேசின தயாநிதி மாறன் பண்ணுறோம். கொஞ்சம் வாயடக்கமாக பேசுங்கப்பா. உங்களோட வண்டவாளங்கள் தண்டவாளத்தில் ராஜாவே ஏற்றிடுவான். சுயமரியாதை பேசி இயக்கம் வளர்த்த ஒரு பாரம்பரியம் உண்டு.
ஆனால் இன்னைக்கு சுயமரியாதை உள்ளவர்கள் ஒருவர் கூட அந்த கட்சியில் இல்லை என்கின்ற காரணத்தால் உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இதை பற்றி கவலைப்பட வேண்டியது நீங்களும் நானும் இல்லை. duraimurugan, kn nehru, என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்? மானம் மரியாதை சூடு சொரணை கிடையாது, சுயமரியாதை கிடையாது. கோலி குண்டு விளையாடுற நபர் நீங்கள் கோபுரத்தில் தூக்கி வச்சுப்பீங்களா? So unfit Udhayanidhi. ஆனால் இவங்களுக்கு என்ன இப்போ தன்மானம் போனாலும் சன்மானம் வந்தால் சரி. அதனால் எப்படியோ, ஏன்னா இப்போ இடியோட சார்ஜ் என்ன? duraimurugan இலாக்கா தமிழ்நாட்டுக்கு விற்ற மணல் அளவு 36 கோடி. ஆனால் திருடப்பட்ட மணல் அளவு 4730 கோடி. ஆக உங்களுக்கு திருடணும் திங்கணும், அதனால் அவங்க மற்றதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதனால் நம்மளும் கூட கவலைப்பட வேணாம், it's a DMK அஃபேர்னு விட்டுருவோம். இதை யார் ஒரே ஒரு எஜமானர் தான் இதை சரி பண்ண முடியும், தமிழக வாக்காளர்கள். இதுக்கு மேலே இந்த நான்சென்ஸை we will not அலவுன்னு தமிழக மக்கள் முடிவு பண்ணணும். அதெல்லாம் ஏன்னா ரொம்ப வருத்தமான விஷயம். நான் அது என்னோட எக்ஸ் வலைதளத்துலையும் போட்டிருக்கேன். ஒருத்தர் தெளிவாக சொல்கிறார், 1000 ரூபா எனக்கு கொடுத்தாங்க, எதுக்கு அப்படின்னு கேட்டால் உதயசூரியனுக்கு ஓட்டு போட. அப்படி உங்கள் பேர் என்ன? என் பேர் கணேசன். எங்கே இருக்க? இந்த இடத்துல இருக்கேன். எல்லாம் அட்ரஸ் கிட்ரஸ் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கார். அப்போவும் அந்த இன்டர்வியூவர் கேட்குறார், ஐயா இது உங்கள் மேலே கேஸ் போடலாம், 1000 ரூபா லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னா கொஞ்சம் தயங்கிட்டு ஆ ஆமாண்ணா அப்படிங்கிறார். அப்போ திமுக மகளிருக்கு கொடுத்த 1000 ரூபாயால் ஜெயிக்கலை, ஓட்டுக்கு பணம் கொடுத்ததால் ஜெயிச்சிருக்கு. இந்த நிலை தமிழ்நாட்டுக்கு அவமானமா இல்லையா? ஜனநாயகத்துக்கு அவமானம். 67லேருந்து இன்னி வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயாவது கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சிருக்கா? ஜெயிச்சது கிடையாது. 67ல் திரு ராஜாஜி அவர்கள் திமுகவுக்கு எதிரான கொள்கை கொண்டவர், அவர் திமுகவோட கூட்டணி. அதை விட communist டுகள், நீங்கள் ராஜாஜி அவர்கள்ட்ட போய் உங்களோட பொருளாதார கொள்கை என்னன்னு கேட்டால் அவர் என்ன சொல்வார் தெரியுமா? You go to a communist, ask his economic policy, write the diagonally opposed view, call it Rajaji's policy. இப்போ இருக்கவங்கெல்லாம் அரசியல் தெரியாதவன், என்ன நடந்தது, நான் வந்த பாதை என்ன தெரியாது. ஆகவே அந்த மாதிரியா நீ பொருளாதார கொள்கை communist கிட்ட கேளு, அவனுக்கு முற்றிலும் எதிரான ஒரு கொள்கையை எழுது, அது ராஜாஜியோடதுன்னு சொல்லுன்னு சொன்னவர். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்க. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்னி வரைக்கும் ஒரு நாள் கூட கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றதில்லை. தமிழ்நாட்டில் அந்த தைரியம் இருந்து செஞ்ச ஒன்றே ஒன்று மேடம் ஜெயலலிதா, eps madam Jayalalithaa, அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதில் எலாபரேட் பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை.